இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா முஸ்லிம் மக்களுக்கும் இந்த இனிய ரமலான் வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் முஸ்லீமான இந்துக்களாக இருந்தாலும் எல்லாருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் இறைவன் நல்ல அருள் புரிவானாக. ஆமீன்.
அம்மா, எனக்கு வந்து ரமலான் நோன்பு.
ஆமாங்க.
ரமலான் நோன்பு இருக்கும் பட்சத்தில் முஸ்லீம் சகோதரர்கள் எல்லாமே வீட்டில் தான் இருப்பாங்க.
கண்டிப்பா.
அவங்க தொழுகையில் அவங்க இதை பார்த்துருப்பாங்க.
கண்டிப்பா.
பட் அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து நீங்க தொழுகையை விட்டுட்டு இல்லை முடிச்சிட்டோ நீங்க இங்கே இன்னைக்கு வந்து கேப்டனோட நினைவிடத்துக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க சார்.
அதுக்கு என்ன காரணம்?
பார்க்கணுன்னு எங்களுக்கு ஒரு இது வந்து பார்த்துட்டு போகணும் அப்படின்ட்டு கேப்டனை. நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். நாளைக்கு ஊருக்கு கிளம்பிடுவோம். இன்னைக்கு பார்த்துட்டு போகணும். எனக்கு ஃபீவருமே இன்னைக்கு காலையில் இருந்தாலுமே ஊசி போட்டுட்டு இன்னைக்கு பார்க்கணுன்னு வந்திருக்கிறேங்க.
பொதுவாக நீங்கள் ரமலான் நோன்பு வந்து வீட்டில் தான் இருப்பீங்க. வீட்டில் வந்து உங்களோட இதை பார்த்துருப்பாங்க. அதே மீறி நீங்கள் வந்து வந்ததுக்கான காரணம் என்ன?
எனக்கு இங்க வந்தது ஒரு குடுப்பினை. எப்படின்னா, நான் இறந்த அன்னைக்கே வந்து வரணும்னு முயற்சி பண்ண முடியலை என்ன. ஆனா இன்னைக்கு வரணும்னு காலையிலேருந்து சாப்பிடாம இதுக்காக வந்துட்டோம். எங்களுக்கு வந்து அந்த பெருநா கொண்டாடுறது வீட்டுல பெருசா தெரியல. இங்க வந்தது எனக்கு ஒரு பெரிய ஒரு இது. இவங்க வந்து எங்க அல்லாஹ் வந்து நேர்ல பார்க்க முடியாது. எப்படின்னா அல்லாஹ் ஒரு மனித உருவமா தான் அல்லாஹ் இருக்கணும். அது மாதிரி மனித உருவத்துல இருந்து அவங்க நம்ம எல்லா மக்களுக்கும் உதவி செஞ்சனால இவங்கள ரொம்ப பிடிக்கும். அதே நேரம் இவங்க நடிப்புலையும் சரி, அவங்களுக்குன்னு எதுவுமே வச்சுக்கல. அவன் ஏழைங்களுக்காக நானும் நிறையா கால் நொண்டி கை கண்ணு தெரியாதவங்களை கொண்டு போய் கண் ஆப்ரேஷன் பண்ண ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவேன் மதுரை. அப்புறம் வந்து இந்த மனநோய் உள்ள மெடிக்கல் கூப்பிட்டு போவேன். அவங்க எப்படி பிச்சைக்காரர்களாக இருந்தாலும் அவங்களை எந்த எந்த கோமில் சேர்க்கணுமோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் மெனக்கெடுவேன். ஆனால் நான் தர்மம் பண்றதுனால எனக்கு அதுல என்னுடைய யாருமே இப்படி இல்லையேன்னு நான் நினைக்கிறப்போ இவங்க வந்து எனக்கு அல்லா மாதிரி.
ஏன்னா அவர் மக்களுக்காக நல்லது செஞ்சார். அதே மாதிரி கேப்டன் மகன் கண்டிப்பாக வருவாருங்க, முதலமைச்சர் ஆவார். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நல்லது செய்வாங்க.
கேப்டன் இருந்தா உங்க நம்ம இஸ்லாமிய நண்பர்கள் சேர்ந்து அவங்க வந்து இந்த நோன்பு வந்து கொண்டாடி.
கண்டிப்பாக மதுரை தானேங்க. நாங்களும் மதுரைக்காரவங்க தாங்க. அதனால அவர் கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் நல்லதாக செஞ்சார். அவர் இருக்கையில் தெரியலை, அவர் இறந்ததுக்கப்புறம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க அவரை பற்றி. கண்டிப்பாக கேப்டன் மகன் கண்டிப்பாக வருவாருங்க.
அதுக்காக அந்த அல்லாவை பார்க்குற மாதிரி வந்திருக்கோம். அல்லாவை போய் தொழுவுறதுல அல்லாவை பார்க்கறது இல்ல. இது மாதிரி ஒரு நல்ல இடத்துக்கு வர்றதும் ஒரு அல்லாஹ் ஒரு மன அமைதி, அவ்வளவுதான். மற்றபடி இவங்க நடிப்புலையும் சரி இதுலையும் சரி உங்களுக்கு ஈடா யாரும் வர முடியாது இனிமேல். அவங்க பிள்ளைங்க நின்று ஓட்டு வாங்கி அவங்க ஜெயிச்சு நல்லபடியா இருந்தா இவங்க பேர் சொல்லும். ஆனா அவங்க குழந்தைங்க அவங்க ஃபேமிலியில யாரும் நின்று அவங்க ஒய்ஃப் எல்லாம் நின்று எப்படியாவது நல்லா ஜெயிச்சு நல்லா வந்தாங்கன்னா இன்னும் நமக்கு எல்லா மக்களோட ஓட்டும் அவங்களுக்கு தான் வரும்.
இவங்களுக்காக நான் என்ன வேணாலும் ஹெல்ப் பண்ண இருக்கேன். எனக்கு வந்து காசு பணம் இதுக்கு இது இல்லை. நம்ம இறந்தா எதுவுமே வர வரையிலே எதுவும் கிடையாது, போவேனே. இவங்க வந்து உதாரணம், மக்களுக்கு ஒரு உதாரணம். இப்படிதான் வாழணும், ஒரு மனிதன் இப்படிதான் வாழணும். எப்படியா அந்த மனிதனும் காசு மேலதான் ஆசை, குழந்தைக்கு வந்து மண்ணு மேல ஆசை. அந்த எல்லாருமே காசு மேலதான் ஆசை வச்சிருக்கான். மண்ணு ஜெயிக்குது, மனுஷன் தோத்து போயிடுறான். அப்படிங்கிற வகையில வந்து தோக்காத ஒரு மனுஷன்,
அவரோட புகழ் வந்து என்னைக்குமே அழியாதுங்க. இப்போ புரட்சி தலைவி அம்மா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தாங்க. அவங்க இருக்கிற காலத்துல இன்னும் அவங்களுடைய புகழ் போகலை இல்லைங்க. இன்னுமே அவங்க பேச்சு இது இருக்குல்ல, அதே மாதிரிதான் கேப்டன். அதே மாதிரி 3 பேர் அதே மாதிரி அவங்க புகழோட தான் இருப்பாங்க. அவங்க இறந்தாலும் இறந்த மாதிரி தெரியலங்க. படத்துலையுமே சரி, சும்மா நடைமுறைக்குமே சரி, அவங்க வீட்டில் எவ்வளோ ஒரு இழப்புங்கிறது வந்து அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அதே மாதிரி கண்டிப்பாக கேப்டன் மகன் கண்டிப்பாக வருவாருங்க, கன்ஃபார்மாக.
கேப்டன் உங்களுக்கு பிடிச்ச குணம்னு என்ன நினைக்கிறீங்க?
அவர் மக்களுக்கு நல்லது செய்வாருங்க. பசின்னா எல்லாத்துக்கும் உதவுவார், நல்லது செய்வார். படத்துலையுமே சரி, அவரை கேரக்டர் அப்படிதானுங்க. படத்தில் நடிக்கலையுமே அவர் அப்படிதாங்க, எல்லாருக்கும் நல்லது செய்யணும் அப்படின்னு தாங்க செய்வார்.
வெற்றியான ஒரு மனிதர். இவங்க மாதிரி நான் யாரையுமே பார்த்ததில்லை. நடிகை இவ்வளவு நடிகை இருக்காங்க, எல்லாருமே இந்த மாதிரி எல்லாருமே சுயநலமா இருக்காங்க. இவங்க பொதுநலமா இருந்தனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிக்கும்டா. இப்ப என்னுடைய செயல்பாடு கொஞ்சம் இருக்குது, அதனால இவங்க என்னால என்னட்ட வசதி இல்லை, என்னால மக்களுக்கு செயல்பட முடியல. இவங்க செயல்பட்டதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இது மாதிரி எல்லா மக்களுமே இல்லாதவங்களுக்கு இருக்கிறவங்க கொடுக்கணும். நம்ம வீடு போறது நமக்கு நிச்சயம் இல்லை, நம்ம வெளியில வந்தா வீடு போறது நமக்கு நிச்சயம் இல்லை. இது வந்து நம்ம மவுத்து மலையை நம்ம கழுத்துல போட்டிருக்கோம். என்னைக்கு இருந்தாலும் நம்ம இறப்பு இருக்கு. நான் கூட ஆதார கார்டை வச்சுக்கிட்டு தான் போவேன். எங்கன்னு இறந்தாலும் அந்த அட்ரஸ் கேட்பாங்க. நம்ம ஒரு நிமிஷம் காப்பாற்ற முடியும். எனக்கு வந்து தர்மம் தலை காக்கும். எனக்கு எத்தனை நேரமா 10 நேரம் உயிர் ஆபத்து வந்திருக்கு, தர்மம் தலை காத்திருக்கு. இன்னைக்கு எனக்கு சாப்பாட்டுக்கு இல்லாட்டியும் 10 ரூபா தர்மம் பண்ணிட்டு போவேன். 2 ரூபா சம்பாரிச்சா 1 ரூபா தர்மம் பண்ணுவேன். அது யாருக்குமே தெரியாது. அவரே சொல்லியிருக்காரு, எங்க முஸ்லீம் மாதிரி இந்த கைக்கு கொடுக்குறேன், இந்த கைக்கு தெரியும். நான் கோடீஸ்வரியா இருக்க ஆசைப்படல, மனசால கோடீஸ்வரி. அதே மாதிரி அவர் கோடீஸ்வரன். அது அவங்க கண்ணுக்கு அவங்க ஒரு இந்த ஈடாக யாருமே வர முடியாது.
ராதியாமாவும் வராதுங்க.
அவங்க போய் நடிகை தானே, பெரிய நடிகை.
நடிகை தாங்க இருந்தாலுமே இவர் ஒரு புகழானவருங்க. இவருடைய இது வந்து யாருக்கும் வராதுங்க. அவர் நல்லபடியா இருந்திருந்தாருன்னா இன்னும் மக்களுக்கு நல்லதா செஞ்சிருப்பாரு. ஏதோ உடம்பு நல்லா சரியில்லாம ஏதோ இதானதுனாலதான் அவரு எப்படியோ இப்போ இறந்தது காரணமே உடம்பு நல்லா சரியில்லாதனால தாங்க.
அவங்க பேரு புகழும் நிலைச்சிருக்கணும். அவங்களுக்காக நான் எவ்வளோ ஓட்டு, அவங்க வந்து எல்லார்ட்டையும் ஓட்டு வரும், அந்த நம்பிக்கை இருக்கு எனக்கு இருக்கு. மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியாது, ஆனா அவங்க வந்து ஜெயிப்பாங்க. அவங்களுக்கு இப்போவே நம்ம அனுத்த ஓட்டு அதிகமாக வரும். நம்ம வந்து அதை மிஸ் பண்ணிட்டோம். ஆனா அவங்க ஃபேமிலியில யாரும் நின்று அவங்க புள்ள அவங்க மாதிரி இருப்பாங்க.
இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அப்பா அவங்க செஞ்சது அவங்க பிள்ளைங்கே தெரிஞ்சிருக்காது, இப்பதான் தெரிஞ்சிருக்கு. இறந்த பிறகுதான் அவங்களோட உண்மையான எல்லாமே தெரியுது. எல்லாருமே இறந்த பிறகுதான் அவங்க அப்படி இப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இறந்த பிறகுதான் அவங்களுடைய எவ்வளவு செஞ்சிருக்காங்க. இதே முஸ்லீம்ஸ்ல கூட அது மாதிரி கிடையாது. இவங்க இவ்வளவா இந்துவா இருந்து இப்படி ஒரு என்ன ஒன்னே ஒண்ணு நான் சொல்ல விரும்புறேன் என்னன்னா, லாஸ்ட்ல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு அவங்க மூச்சு நிக்கிற சமயத்துல ஒண்ணு சொல்லியிருந்தா
ஏன் அவர் என்ன சின்ன பிள்ளைன்னா 10 வயசு பிள்ளைங்களா? அப்படி இல்லை இல்லைங்க. அவருக்கு மெச்சூரிட்டி இருக்குல்லங்க. அவங்க அப்பா கூட இருந்திருக்காரு. அவங்க அப்பா என்னென்ன செஞ்சாருங்கிறது அவருக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால வந்து அவங்க அப்பா செஞ்சதை கண்டிப்பாக அந்த பையன் செய்வான். அப்படி அந்த நம்பிக்கை இருக்கு.
இல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் மகன் வந்து அனுதாப ஓட்டு வாங்குறாரா, எப்படி வாங்குறாரு?
இல்லைங்க, அனுதாப ஓட்டுன்னு அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. நம்ம அப்பாவுக்கு பொதுவாக நம்ம நிற்கணும், நம்ம நின்று மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் நின்றுருக்காரோன்னு அனுதாபப்பட்டு அவர் நிற்க கிடையாது. சொல்றதுக்கு எது வேணாலும் சொல்லலாங்க.
எதுவுமே எனக்கு ஓடலை. இன்னைக்கு சாப்பிடணும்னு கூட நினைப்பு இல்லை. உங்களை பார்த்தது எனக்கு சாப்பிட்ட மாதிரி பார்த்து எனக்கு மன நிம்மதியா இருக்குது. இது மாதிரி என்னால முடியலையே எதுவுமே செய்ய. எல்லா மக்களுக்கு எவ்வளவு மக்கள் சாப்பிட்டுருப்பாங்க, எவ்வளவு மக்கள் எப்படி எப்படி இருந்திருப்பாங்க. இதே மாதிரி இதை செயல்படுத்தி எல்லாருமே செய்யணுங்கிறேன் நான். இப்ப என்னோட இது என்னன்னா, இவங்க மாதிரியே எல்லாருமே இருக்கணும். நடிகையும் சரி, நம்ம பெரிய பெரிய வசதியா உள்ளவங்களும் சரி, இவங்களுக்கு நம்ம ஏழைங்க இல்லாதவங்களுக்கு வந்து இருக்கிறவங்க கொடுக்கணும். பசி பட்டினு அல்ல கடவுள் படைச்ச உயிர் எந்த உயிருமே பசியாலையும் பட்டினியாலையும் வறுமையாலையும் இருக்கக்கூடாது. நம்மளால முடிஞ்சதை வச்சுக்கிட்டு முடியாத ஏழைங்களுக்காக நம்ம தர்மம் பண்ணுவோம். தர்மம் நமக்கு தலகாக்கும். கடவுள் மேல ஆணையா சொல்றேன், தர்மம் நம்மளுக்கு தலகாக்கும். நம்ம ஒரு ரூபா தர்மம் பண்ணோம்னா என்னைக்கு இருந்தாலும் அந்த தர்மத்துக்கு விளைவு இருக்குது, நமக்கு நல்லதே நடக்கும். அதை வந்து இவங்களை பின்பற்றி எல்லாருமே நடக்கணும்னு ஆசைப்படுறேன். அது யார் யார் இதை கேட்டாலும் சரி, இதுல இருந்து யாரு அல்லாவுக்காகவோ இந்த
கூட எதிர்த்து நிக்க வைக்க கூடாதுங்க. அவங்களுக்கு அது தெரியல இல்லைங்க. அவங்களுக்கே அது வந்து தெரியல இல்லை. நீங்க சொன்ன மாதிரி வேற இதுல நிக்க வச்சிருந்துருக்கலாம். அவங்களுக்கு ஒரு இது இருக்கு, சான்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனா எங்க நின்னாலுமே அவருக்குள்ள ஓட்டு கண்டிப்பா வருவாருங்க.
மக்களுக்காகவோ ஏழை எளிய மக்கள் இந்த ரோட்ல எல்லாம் யாரும் நிக்க கூடாது. ஏழை எளிய அதுக்கெல்லாம் கோவம் வச்சு அவங்கவுங்களே அங்கங்க வைக்கணும். ரெண்டாவது, யாருமே ஒரு உயிர் வந்து நம்ம போயிடக்கூடாது, கஷ்டத்தினால அவங்க போயிடக்கூடாது. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அவங்க உயிரை காப்பாற்றணும். 1000 உயிருக்கு சமம். அவங்க 1000 உயிரை காப்பாத்திருக்காங்க, 1000 பேருக்கு பல கோடிக்கு அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி எல்லாரும் செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். இதை பார்த்து எல்லாருமே இன்னையிலேருந்து நான் அவங்க vijayakanth மாதிரியே இருக்குவேன் அப்படின்னு ஒரு லட்சியம் வச்சுக்கிட்டு எல்லாமே செய்யணும். ஏழை மக்கள் யாருமே பசி பட்டினி எதுவுமே இருக்கக்கூடாது. ரோட்ல இதுல மனநோயா எல்லாருமே நல்லவங்க தான் மனநோயாவும் பைத்தியமாவும் படிச்சவங்களும் நல்ல காலேஜில் நல்ல இதை பேச நல்லா படிச்சோம் நல்லா இருந்தோம் எல்லாருமே ஒரு மனநிலை பாதிச்சுக்கிறவங்களே நல்லா இருந்தவங்க தான் அப்படிலாம் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம சூழ்நிலையில இருந்து அவங்கள பார்த்து இந்த யாருக்குமே எல்லாருக்குமே நல்லது பண்ணி அவங்க யாருமே ஏழைங்களோ இந்த கஷ்டப்படுறவங்கன்னு யாருமே இருக்கக்கூடாது. இருக்கிறவங்க வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். அது வந்து இந்த vijayakanth மாதிரி எல்லாருமே செஞ்சு இந்த ஐயா மாதிரி எல்லாரும் இருக்கணும். அதான் என்னுடைய ஆசை.
பிரேமலதா அம்மா கண்டிப்பா வந்து அவர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி அவங்க பையனும் வந்து முதலமைச்சர் ஆகி இதே சென்னையில அவரு நல்லபடியா வந்துருவாருங்க, ஜெயிச்சு வந்துருவாருங்க. அந்த நம்பிக்கை. அவங்கெல்லாம் வந்துங்க ஒரு பொதுவான இடத்துலதான் அவங்களுக்கு வந்து சமாதி இருக்குதுங்க. இது வந்து அவருடைய சொந்த ஒரு உழைப்புல அவர் வாங்கின இடத்துலயே இது வந்து யாருக்குமே கிடைக்காதுங்க. எந்த அரசியல்வாதியா இருந்தாலும் எந்த முதலமைச்சரா இருந்தாலும் அவருக்கு கிடைச்சது மாதிரி யாருக்கும் கிடைக்காதுங்க. இப்ப அவங்கவுங்க கோடி கோடியா சம்பாரிச்சு வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் கல்லறையில போட்டு வந்துடுறாங்க, எரிச்சிட்டு வந்துடுறாங்க, ஏதோ ஒண்ணு செஞ்சிடுறாங்க. ஆனா அவருக்கு வந்து அவர் சுயமா சம்பாரிச்சு வாங்கின இடத்துலயே அவருக்கு சமாதி அடைஞ்சது அது வந்து கடவுளோட இதுதானுங்க. அப்ப அவர் ஒரு கடவுள் மாதிரி, அதான் உண்மைங்க.
அவங்கள பார்த்ததே எனக்கு மனவேதனையா இருக்குது. ஒரு உயிர் போயிடுச்சே, ஒரு நல்ல உயிர் போயிடுச்சே, இந்த உயிர் நம்ம கண்ணுக்குள்ளேயே தான் நிக்குது இன்னும். அவங்க இப்படி நான் அந்த இறந்த அன்னைக்கு என்னால பார்க்க முடியல, இன்னைக்கு பார்க்க முடியாம போயிடுமோன்னு ரொம்ப நடந்தே வந்த பஸ் கூட நேர்ந்து பார்த்தே ஆகணும்னு இன்னைக்கு ஒரு வைராக்கியத்துல வந்தேன். அது மாதிரி எல்லா மக்களும் இவங்க மாதிரி நடக்கணும், இவங்க மாதிரி நம்ம தர்மம் பண்ணணும், ஏழை எளியதுக்கெல்லாம் எல்லாம் செய்யணும், நம்ம பசின்னு யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாருமே என்ன நமக்கு வந்து ரோட்ல இறந்து போவோம், நமக்கு ஆள் கம்மியா இருக்கும். அதே மாதிரி நல்லதே செய்யணும், நல்லதே நடக்கணும். கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஒண்ணு ஒண்ணு நம்ம செஞ்சாலும் ஒரு அடி எடுத்து வச்சா நல்லதுக்காக எடுத்து, நான் நல்லவ கெட்டவன் நான் சொல்ல வரல, அது கடவுளுக்கு வெளிச்சம். எனக்கு வந்து இறந்த பிறகு பூமாலையா பணமா அது தெரியாது.
உங்க அப்பாவோட இது கொஞ்சமாவது பிள்ளைகளுக்கு இருக்கும்லங்க. அவங்க சொல்லி கொடுத்தது, அவங்களோட இருந்த நாள் எல்லாமே அவங்களுக்கு தெரியுமில்ல. நம்ம அப்பா நல்லதா செஞ்சாரு, நம்மளும் மக்களுக்காக நம்ம நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து இப்ப நிக்கிறாருங்க. கண்டிப்பா அவர் ஜெயிச்சு வருவாருங்க.